மனைவி, மக்கள், தேசாதிபத்தியம் என்று இல்லறத்தில் இருப்பவர்களும் மெய்க்குருவின் கிருபையால் மெய்ஞ்ஞானம் பெற முடியும் என்பதை ஒரு நிகழ்வு மூலம் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
ஜனக மகாராஜா இருந்தார். ஜனக மகாராஜா மாறு வேடத்தில் ஊர்வலம் வந்துட்டுருக்கார். இந்த பண்டா சாமியார்லாம் இருக்கானுங்கல்ல, கோமணத்தை கட்டிக்கிட்டு எல்லாம் உடனே திறந்துட்டானா, கோமணம் மட்டும் கட்டிருக்கிறான். கோமணத்தை கட்டிட்டு எல்லாம் உட்காந்துக்கிட்டு, இந்த ராஜாவுக்கு இத்தனை அரச போகங்களை வச்சுக்கிட்டு இவருக்கெல்லாம் என்ன ஞானம் தெரியும், இவருக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க ராஜாவை. இவர் சொல்லிட்டார், யார்? ஜனக மகாராஜா. மறுநாள் அந்த பண்டாரம் இருக்கிற மடத்துக்கு போய் எல்லாருக்கும், அப்பா உங்களை எல்லாம் ராஜா விருந்துக்கு வர சொல்லிட்டார். அப்படியா, எங்களுக்கா அரண்மனை விருந்தா? ஓஹோ, இப்போ தான் ராஜாவுக்கு நம்ம அருமை தெரிஞ்சிருக்குது. அப்பா எல்லாருக்கும் வெந்நீர் கொடு, எண்ணெய் கொடு, என்ன ஸ்நானம் பண்ணிக்கிட்டோம். ஆஹா, கல்யாணம் போச்ச போது நம்ம நம்ம அம்மா சின்ன வயசில் இப்போ எண்ணெய் தேய்ச்சி ஊற்றுனா, கல்யாணம் போச்ச போது மாமனார் விட்டு என்ன ஸ்நானம், இப்போ மகாராஜா நமக்கு என்ன ஸ்நானம் பண்ணுறார். ஆஹா, சரி, எல்லாம் ஆனந்தமாக குளித்தாங்க. எல்லாருக்கும் பட்டு கோமணம் கொடுப்பா அப்படின்னா. ஆஹா, நகை நகைன்னு எப்படி இருக்குது, கோமணம்னா கோமணம் அப்படின்னு கோமணத்தை கட்டிட்டாங்க. சரி, எல்லாம் பழசெல்லாம் எடுத்து காய வச்சுட்டாங்க. காய வச்ச உடனே இவங்க எல்லாம் விருந்துக்கு வர சொன்னாங்க. விருந்துக்கு போனாங்க. மனை போட்டு பதினெட்டு வகையான காய்கறிகள், பலகாரங்கள். எந்த காலத்தை சாப்பிட்டோம், ஊடு ஊடாக ஊசி போனதும் காஞ்சி போனதும் நஞ்சு போனதும் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். அருமையான விருந்து அப்படின்னு உட்காந்து மேலே அண்ணாந்து பார்த்தா தலைக்கு நேராக ஒரு பெரிய வாள், கூர்மையான பெரிய க குதிரை வால் மயிரில் கட்டி தொங்குது. குனிஞ்சா முதுகில் விழுவும், நிமிர்ந்தா மண்டையில் விழுவும். மேலே பார்ப்பான் ஒரு அள்ளி போடுவான், மேலே பார்ப்பான் ஒரு அள்ளி போடுவான். ஐயோப்பா, எப்போ எந்த நேரம் விழுவுமோ தெரியலையே. சாப்பிட்டு முடித்தான். சாப்பிட்டு முடித்த உடனே அப்பாடி தப்பிச்சப்பா, சாப்பிடாம விட்டாலும் சாமி கோ ராஜா கோபிச்சுக்குவார். முதல்ல சாப்பிட்டு முடிச்சு எந்திரிச்சு வந்தான். வந்தோடனே எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுப்பா, தாம்பூலம் போட்டாங்க. எல்லாம் உட்காந்தாங்க. மகாராஜா வந்தார். அப்போ ஒருத்தர் வந்து, சாமி கோமணமெல்லாம் காற்று அடிச்சிட்டு போகுது அப்படின்னு. ஆடு ஓடினா, இருங்க இருங்க இருங்க, இன்னும் புதுசாக ரெண்டு பட்ட கோமணம் கூட தர்றேன், பழசு போனால் என்றது இருந்தாலும் பழசு ஆகுங்களா, சரி சரி உட்காருங்க உட்காருங்க. அப்பா சாமியார்களே, நீங்கள் எப்போ ஒரு ம மறுபிறப்பு புனர்ஜென்மம் அடைந்தீர்கள்? எந்த குருவை நாடினீர்கள்? எப்பொழுது அந்த மறுவ அந்த ஒரு துஜனாகி அந்த தெய்வீக இந்த தேகத்தை விட்டு இதற்கு அப்பால் இருக்கிற அந்த சூக்கும தேகத்தை எப்போ கண்டீர்கள்? ஒன்றும் காணவில்லை. உங்களுக்கு மரண பயம் என்பது ஏதான் உண்டா? நான் அரச போகத்தில் இருந்தாலும் எந்த நேரமும் அந்த இறைவனை, அந்த சந்திர கலாநிதியை நினைத்து கொண்டு மரணம் என்கிற வஞ்சை வஞ்சைவன் வாதனைக்கு மரளி செய்யும் வேதனைக்கு அஞ்சு தினஞ்சம் உமது அடிநடை தந்திரணும்னு எந்த நேரம் அந்த இறை அச்சத்தோடும் மரண பயத்தோடும் இருந்து என்னுடைய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறேன்னு இந்த உலக செல்வத்தில் எனக்கு இச்சை இல்லை. நீங்கள் இந்த சோத்துக்கும் இந்த எண்ணெய் ஸ்நானத்துக்கும் என்ன எந்த நேரம் வாள் உழுவுமோ உசுறு போயிருமோன்னு பயப்பட்டீங்களே, இந்த பயமும் ஒவ்வொரு கணமும் என் கூட இருந்து என்னை ரட்சிக்கிற என்னோட குருநாத பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்ன இந்த மாதிரி ஆசாபாசங்களை கட்டுப்பட்டு இந்த போலி வேஷம் போட்டு தெரியாதீங்க. நீங்கள் ஒரு சர்க்குருவை தேடுங்கள். சர்க்குரு என்பவர் யார்? நான் எல்லாருக்கும் ஒன்று வேண்டி கேட்டுக்கிட்டுறேன், தயவு செய்து வீட்டில் போய் குருகீதையை எடுத்து படிங்க. குருகீதையை எடுத்து குருவினுடைய பெருமையை குருகீதையில் தான் நான் தெரிஞ்சுக்கணும். முந்தியெல்லாம் குருகீதை படித்தா தான் உபதேசம், குருகீதை படித்தாகணும். சிவானந்த போதம் இருக்கிற நம்மளது அச்சு போட்டு கொடுத்துருக்காங்க. சிவானந்த போதத்தையும் வினாவிடையோடு இருக்குது, அதையும் தயவு செஞ்சு படித்து பாருங்கள். அதனால் இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழணும்னு சொல்கிறேன். மிக பற்றா இருங்க. இப்போ இருக்கிறத விட இன்னும் நிறைய செல்வம் சேர்த்துங்க, நல்ல மிக அழகான வீடுகள் கட்டுங்க, நல்லா மகிழ்ச்சியாக இருங்க. ஆனால் அதுதான் சுதம் என்று நினைக்க வேண்டாம், அதுதான் முக்கியம் என்று நினைக்க வேண்டாம். தாமரத்தை குழந்தையாக வருது, சந்தோஷம், ஆண்டவன் கொடுத்த பரிசு. ஒரு குழந்தை ஒடியாது, பேத்தி ஒடியாது, பேரன் ஒடியாறான் பார்க்கன்னு ஆண்டவங்க கொடுத்த தெய்வ. அதாவது பற்றற்ற நடை, பற்றத்தான் பற்றினை பற்றுக அப்பற்றி பற்றுக பற்று விடற்கு. இந்த உலகத்தை பற்று விடணும்னா பற்றற்ற பற்றே அற்றவர்களாகி இறைவன் இருக்காங்களே, அவங்களுக்கு எது மேலே இச்சை, எது மேலே இச்சை இல்லை, எது மேலே இச்சை இல்லை, எல்லாத்து மேலே அவங்களுக்கு இச்சை இருக்குது. அதனால் நாம் ரசிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கி இந்த ஒரு காட்டில் ஒரு சிங்கம் தான் இருக்கும். ஆனால் ஒரு ஊருக்குள்ளே இத்தனை சிங்கங்கள் ஒரு பகுதியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சிங்கங்களும் சிங்க தா தாய்மார் சிங்கங்களும் தந்தைமார் சிங்க சிங்கங்களும் வந்திருக்கீங்க. எப்படின்னா, அதாவது நம்மை ஆளாக்கி கொண்டார்கள் நம் தெய்வம், ஆளாக்கி தங்கள் குழந்தையாக ஏற்றுக்கொண்டார்கள். இல்லாட்டி போனால் உங்களுக்கு இந்த பற்று வராது. இப்போ நீங்கள் அவங்க கேட்டு நான் வந்தேன், அவங்க சொன்னாங்க நான் வந்தேன், அந்த பேச்சே இல்லை. நீயா என்னை தேர்ந்தெடுத்தாய், நானுள்ள உன்னை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க தெய்வம். அதாவது நம்முடைய தந்தையினுடைய தே தேகத்திலிருந்து தாயினுடைய கர்ப்பத்தில் கர்ப்பதானம் செய்த போது அந்த நம்ம கூட வந்தவங்க பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கானவர்கள். அதில் ஓட்டப்பந்தயத்தில் ஜெயித்தவங்க நம்ம. அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஜெயித்து மனுஷ தேகம் கிடைச்சிது. அரிதரிது மானுடராதல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தரிது. மனுஷ பிறவி கிடைக்கிறதுக்கு அபூர்வம். அந்த அபூர்வத்திலையும் கூணாகவும் குருடாகவும் செவிடாகவும் ஊமையாகவும் இல்லாமல், குறிப்பாக பெண்ணாக பிறந்த பிறந்தாலும் ஆபத்து தான். தாய்மார் ஒருத்தர் போய் தான் ஒரு இடத்துல தனியாக தவம் செய்ய முடியாது, தனியாக துறவு பூண்டு போயிட முடியாது. அவங்களுக்கு ஏற்படுற அவங்க தேக அமைப்பும் அந்த சமுதாயத்தில் அவங்களுக்கு இருக்கிற ஒரு நிலைமையும் அவங்கள தனியாக போய் தெய்வத்தை தேட முடியாத அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கு. ஆனால் இப்போது அதனால் முந்தியெல்லாம் தாய் செங்கோட கவுண்டர்னு இருக்குமே, மாறு மா மாராயி கவுண்டச்சின்னு இருக்காது, மாராயின்னு தான் இருக்கும். பெண்களுக்கு ஜாதி மகுட பட்டம் இல்லை. ஆனால் நம்ம தெய்வம் வந்து தான் அனந்தர் அனந்தகி என்று தாய்மாருக்கும் பட்டம் கொடுத்தவங்க நம்ம தெய்வம். அது மட்டும் இல்லை, இப்போ பிஏ படிக்கிற ஒரு பையனை சேர்த்த உடனே இந்தா உனக்கு பிஏ பட்டம் பிஏ போட்டுக்கோ அப்படின்ட்டு நீ அதுக்கப்புறம் படிச்சுக்கோங்கிறாங்க. நம்மளை வந்து மெய்வழி பிள்ளையை ஆக்கிக்கிட்டு அதுக்கு பிறகு பட்டத்தை முதல் மெய்வழி பிள்ளைன்னு சாலை சாலை கந்தசாமின்னு முதல்ல பட்டத்தை கொடுத்துட்டு பேருக்கு முன்னால் ப்ரிஃபிக்ஸாக மெய்வழி பின்னால் ஆனந்தர், மெய்வழி இளம் கலைக்கோட்டு ஆனந்தர், ஆனந்தருங்கிற பின்னால் பட்டமும் முன்னால் மெய்வழிங்கிற ப்ரிஃபிக்ஸு சஃபிக்ஸு இப்படி பட்டம் கொடுத்து இப்போ சாலை அப்படின்னு சொல்லி நம்ம பட்டங்களை நமக்கு வழங்கியிருக்காங்க. இப்படி அந்த சர்வேஸ்வரர் யாராக, யார் சர்வேஸ்வரராக, யார் குருநாதராக வரக்கூடியவர் என்றால் இந்த தேகத்திலிருந்து இப்போ மெய்நிலை போதம் படித்தோம் இல்லைங்களா, ஆதியிலே பிறந்த சத்தம் இருந்து வந்தது எங்கே, இந்த ப பாசுரம் பன்னெண்டு பாசுரம் இருக்குது, பன்னெண்டு பாட்டுகள், அதில் நூற்றுக்கணக்கான கேள்விகள் இருக்குது. அதுபோல் அகஸ்தியர் தான் அடுக்கு நிலை போதம் இருக்குது. அடுக்கு நிலை போதம்னா அது ஒரு பத்து பாட்டு இருக்குது. அதுபோல் காக்கு இருக்க எங்கே எங்கேன்னு கேட்டிருக்காங்க. முடிஞ்சால் உங்களுக்கு நான் உங்களுக்கு அதை டைப் பண்ணி கொடுக்க பார்க்குறேன். கேட்டாங்க, அது இங்கே என்று காட்டியவர் நம்ம தெய்வம் இதுதான் அப்படின்னு.